இந்த உலகத்துல யார் எப்ப எப்படி மாறுவாங்கன்னே சொல்ல முடியாதுங்க. ஒரு சின்ன பையன் நதிக்கரை ஓரமா நடந்து போறான். ஒரு முதல வலையில மாட்டிட்டு இருக்கு. என்னைய காப்பாத்துன்னு முதல்ல சொல்லுது. இவன் சொல்றான், உன்னை நான் காப்பாத்துனா நீ என்னைய சாப்பிட்டுருவியேன்னு. உன்னை நான் சாப்பிடுவேனா, என்னைய காப்பாத்தின உன்னைய சாப்பிட மாட்டேன்னு முதல்ல சொல்ல, இவன் அதை நம்பி அந்த வலைய பாதி அறுக்க இந்த முதல்ல வாயை திறந்த உடனே அந்த சின்ன பையனை போய் சாப்பிட போகுது. வாயில கவ்வுது. இவன் சொல்றான், காப்பாத்துற என்னைய நீ சாப்பிடலாமான்னு இவன் கேட்கறான். அதுக்கு முதலை சொன்னதான், இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கை, துரோகம் தான் இந்த உலகம்னு அந்த முதல்ல சொல்லியிருக்கு. இவன் உடனே மேல இருக்கிற காக்கா கிட்ட கேட்டிருக்கான், காக்கா நான் முட்டையிட்டாக்க பாம்பு வந்து சாப்பிட்டு போகுது, துரோகம் தான் இந்த உலகம்னு காக்காய் சொல்ல, அங்க வந்த கழுதை சொல்லுது, என்னைய பயன்படுத்தும் வரை பயன்படுத்தி என்னுடைய முதலாளி இன்றைக்கு என்னை சாப்பாட்டிற்கு வழி இல்லாமல் இந்த காட்டுல அனுப்பிட்டான், துரோகம் தான் இந்த உலகம், இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கைன்னு எல்லாரும் சொல்லும் போது இல்லவே இல்லை, வாழ்க்கை என்பது நம்பிக்கை தான் ஒரு குரல் கேட்குது. எல்லாரும் திரும்பி பார்க்காங்க, அங்க ஒரு முயல் நிக்குது. முதலை முயல்கிட்ட சொல்லுது, அதெல்லாம் கிடையாது, துரோகம் தான் உலகம்னு முயல் சொல்லு முதலை சொல்ல, நீ வாயில அவனை வச்சுக்கிட்டே பேசினா எனக்கு புரியாது, அவனை இறக்கி விடு, அப்பதான் நான் சொல்ல முடியும் அப்படின்னு முயல் சொல்ல, இந்த முதலை அந்த பையனை வாயிலிருந்து இறக்கி விட்டோனையும் முயல் சொல்லிச்சான், டேய் தப்பிச்சு ஓடிடுறா அப்படின்னு. இப்ப வாளை வச்சு அடிக்கலான்னு அந்த முதலை முயற்சி செய்யும் போதுதான் அந்த வாள் அந்த வலையில் சிக்கி கொண்டிருக்கிறது அப்படின்றது அந்த முதலைக்கு தெரிய வருது. என்னை ஏமாத்திட்டு ஏன்னு முயல்கிட்ட கேட்க முயல் சொன்னதான், இதுதான் உலகம், இதுதான் வாழ்க்கைன்னு முயல் சொன்னிச்சான்.